கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பாக இங்கிலாந்து ராணியாய் இருந்த அரசியார் ஸ்காட்லாந்து தேசத்துக்கு வருடத்திற்கு ஒரு முறை செல்வார். அங்கே உள்ள காடுகளை சுற்றி பார்ப்பார், மக்களோடு கலந்துரையாடுவார். தனியாக அங்குள்ள இயற்கை எழில் கொஞ்சும் சோலைகளை அவர் சுற்றி பார்ப்பார். திடீரென்று மழை கொட்ட ஆரம்பித்து விட்டது. ராணியாரும் அருகே தூரத்தில் தெரிந்த ஒரு வீட்டை நோக்கி சென்று அந்த வீட்டுக்குள்ளே போய்விட்டார். அவர் அந்த வீட்டம்மாவிடம் தான் ராணி என்பதை சொல்லாமல் தனக்கு ஒரு குடை இரவலாக தர வேண்டும் என்று கேட்டார். அந்த அம்மாவும் என்னிடத்தில் குடை என்று பெரிதாக ஒன்றும் இல்லையே, இருந்தாலும் ஒரு குடையை தருகிறேன் என்று சொல்லி பலவிதமாக பழுதாகி இருந்த ஒரு குடையை அவர் கையிலே கொடுத்தார். ஒரு புதியவர் முன்பின் தெரியாதவருக்கு நல்ல குடையை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி நல்ல குடையை உள்ளே வைத்துக் கொண்டு கொஞ்சம் இப்படியும் அப்படியுமாக இருக்கிற பழுதான ஒரு குடையை கொடுத்து அனுப்பியிருந்தார். ராணியாரும் ஒன்றும் சொல்லாமல் அதை வாங்கி கொண்டு மலைத்தோரலிலே அதை பிடித்துக் கொண்டு தன்னுடைய பாதுகாப்பு அலுவலர்களிடத்திலே போய் அங்கிருந்து அரண்மனைக்கு சென்று விட்டார். மறுநாள் ஒரு பாதுகாப்பு அதிகாரி ஒரு புதிய குடையுடனும் அந்த பழைய குடையுடனும் அந்த வீட்டிற்கு வந்து, நேற்றைய தினத்திலே நீங்கள் ராணிக்கு இந்த குடையை கொடுத்து உதவியதற்காக நன்றி என்று சொல்லி அந்த பழைய குடையையும் புதிதாக ஒரு குடையையும் கொடுத்தார். அப்பொழுதுதான் இந்த அம்மாவுக்கு புரிந்தது, நேற்று நம்முடைய வீட்டிற்கு வந்திருந்தது ராணியார் அல்லவா? ஐயோ, அவர் ராணியார் என்று தெரிந்திருந்தால் அந்த புதிய குடையை அல்லவா கொடுத்திருப்பேன், அவரை எப்படி இல்லாம உபசரித்திருப்பேனே, என்னுடைய எத்தனையோ குறைகளை அவருக்கு சொல்லி அவரிடத்தை உதவி கேட்டிருப்பேனே, ஆனால் எதுவும் தெரியாமல் விட்டுவிட்டேனே என்று சொல்லி அந்த அம்மா அப்பொழுது அங்கலாய்த்துக் கொண்டார். நாம் தேவகுமாரனும் இந்த உலகத்திலே வந்தபோது அவர் இன்னார் என்று அடையாளம் கண்டவர்கள் கொஞ்சம் பேர்தான். அவர்கள் அவரை பற்றி கொண்டார்கள். கடைசி வரை அவர் நம்மை மோட்சத்திலே கொண்டு போய் சேர்ப்பார் என்ற நம்பிக்கையுடையவர்களாக இருந்தார்கள். நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். ஆனால் அவர் இன்னார் என்று விசுவாசியாமல் அவரை ஏற்றுக்கொள்ளாமற் போனவர்கள் அநேகர். அவர் தமது வாயை திறந்து, தேவகுமாரனை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று என்று சொன்னார். ஆனாலும் அநேகர் புரிந்து கொள்ளவில்லை. ஆம், அவரை நியாயம் தீர்த்த பிலாத்துவும் ஏரோதும் அவரை குற்றஞ்சாட்டின அநேகரும் ஒரு நாள் தேவகுமாரனை தூரத்திலே கண்டு, ஐயோ இவர் நம்முடைய வீதியிலே வந்து பிரசங்கம் பண்ணினாரே, நம்ம மத்தியிலே இருந்தாரே, ஆனால் நாம் அவரை ஏற்றுக்கொள்ளாமற் போனோமே என்று அங்கலாய்த்திருப்பார்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி தேவகுமாரனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சிறியர்கள் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். உலக மக்களிலே தேவகுமாரன் சாயலை நாம் காண வேண்டும். அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், எருசலேமில் குடியிருக்கிறவர்களும் அவர்கள் அதிகாரிகளும் அவரை அறியாமலும் ஓய்வு நாள்தோறும் வாசிக்கப்படுகிற தீர்க்கதரிசிகளின் வாக்கியங்களை அறியாமலும் அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்ததினால் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம், இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமேன். அன்றைக்கு அவர்கள் முகமுகமாய் கண்டும் அறியாமற் போனார்கள். இன்றைக்கு அநேகமாயிரம் சாட்சிகளை வேதாகமத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். பரிசுத்த வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டும் அவரை விசுவாசியாமற் போனால் நித்திய ஆக்கினையை அடைவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே விசுவாசத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.